காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 358. குரு என்ற துவைதம் இடறுவதில்லை. ஈஸ்வரன் என்று கண்ணிலே தெரியாத ஒரு தத்துவத்தை சொன்னால் அது அத்வைதமாக போக ஆசைப்படுகிறவனுக்கு அவ்வளவாக அவசியமில்லாத ஒரு துவைதமாக தோன்றுகிறது. ஆனாலும் பிரத்யக்ஷத்தில் இவனுக்கும் ஒரு அனுபவியின் உபதேசமும் அனுகிரகமும் தேவைப்படுகிறது. ஆனபடியால் இப்படி உபகாரம் பண்ணுபவராக குரு என்று ஒருவரை இவனுடைய கண்ணுக்கு முன்னால் மனுஷ ரூபத்தில் காட்டுகிற போது அதன் துவைதம் இவனுக்கு இடறுவதில்லை. அது அத்வைதத்துக்கு சகாயமான துவைதமாகவே தெரிகிறது. திருஷ்டாந்தம் காட்டினால் புரியும். ரமண ரிஷியிடம் வருகிறவர்கள், முக்கியமாக வெள்ளைக்காரர்கள், ரொம்பவும் அத்வைத பிலாசபியிலேயே போகத்தான் ஆசைப்படுகிறார்கள். ஈஸ்வரனை கொண்டு வருவது அவர்களுடைய ஆத்ம விசாரத்துக்கு ஒட்டாமல் தான் இருக்கும். ஆனாலும் அவர்களும் கூட அவரை குரு, மாஸ்டர் என்று சொல்லி மரியாதை செய்து அவருடைய அனுகிரகத்தால் தங்களுக்கு அனுபவம் வந்ததாக தெரிவிக்கிறார்கள். இத்தனைக்கும் அவர் தம்மை குரு என்றும் தம்மிடம் வருபவர்களை சிஷ்யர்கள் என்றும் சொல்லிக் கொள்வதே இல்லை. இதைவிடவும் அதிசயமாக குருவே வேண்டியதில்லை, வரையறுத்து இதுதான் சித்தாந்தம் என்று எதையும் வைக்கப்படாது என்று அபிப்பிராயப்படுகிற ஜே. கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஒருவரிடம் போகிறவர்கள் கூட அவரை ஒரு விதத்தில் குரு மாதிரியாகவே மரியாதையுடன் நினைத்து அவருடைய சக்தியினால் தங்களுக்கு தெளிவு உண்டாவதை சொல்கிறார்கள். அதனால் ஈஸ்வர அனுகிரகம் என்று சொல்லி கொஞ்சம் அழுத்தமாகவே துவைத பாவத்தை கொண்டு விட்டாலும் அதையே குரு பிரசாதம் என்பதாக அத்வைதிகளும் சிறப்பித்து சொல்லித்தான் இருக்கிறார்கள். குருவஷ்டகம் முதலான அநேக நூல்களில் நம்முடைய ஆச்சாரியால் இவ்விஷயத்தை ரொம்பவும் பக்தியோடும் நன்றியோடும் ஸ்பஷ்டமாகவும் அழுத்தமாகவும் வெளியிட்டிருக்கிறார்.